தமிழ் திரையிசையுலகின் இரண்டு மாபெரும் பாடகர்கள் எஸ்.பி.பாலசுப்ரமணியம், மலேசியா வாசுதேவன் இணைந்து பாடிய பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. இவர்கள் இணைந்த முதல் பாடல் நெல்லிக்கனி என்ற படத்தில் இடம் பிடித்தது.
நான் ஒரு கோயில், நீ ஒரு தெய்வம், உன்னை தேடி நான் வந்தேன்.
தங்கையின் கல்யாணத்தை கனவு காணும் அண்ணன் பாடும் பாடலாக ஒலிக்கிறது சிம்லா ஸ்பெஷலில் இடம்பெற்ற இந்த பாடல்.
தஞ்சாவூர் மேளம் அடிச்சு நடுவே சிங்காரம் மேடையமைச்சு.
தர்மத்தின் தலைவன் படத்தில் ரஜினி பிரபு அண்ணன் தம்பியாக நடிக்க இந்த இருவருக்கும் குரல் கொடுக்கிறார்கள் எஸ்பியும் மலேசியாவும்.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ்.
சத்யராஜ் ரஜினி தந்தையும் மகனுமாக போட்டி போடுகிறார்கள் எஸ்பிபி மலேசியா வாசுதேவன் குரல்களில்.
கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
எஸ்பிபி மலேசியா வாசுதேவன் இணைந்தால் அது நண்பர்கள் பாடும் பாடலாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடல் வெற்றி விழா படப்பாடல்.
வானம் என்ன கீழிருக்கு, பூமி என்ன மேலிருக்கு, சொர்க்கலோகம் பக்கம் வந்தது.
முதல் வசந்தம் படத்தில் ஒரு பாட்டில் இரண்டு வில்லன்கள் ஒரு பெண்ணிற்காக போட்டி போடுகிறார்கள்.
சும்மா தொடவும் மாட்டோம், வந்த விடவும் மாட்டோம், பிடிச்சென்ன பிடிச்சதுதான் சும்மா.
சின்ன தம்பி பெரிய தம்பி படத்தில் அண்ணனாக சத்யராஜும் தம்பியாக பிரபுவும் நடிக்க அண்ணனுக்கு மலேசியா வாசுதேவனும் தம்பிக்கு எஸ்.பி.பாலசுப்ரமணியமும் பாடுகிறார்கள்.
மாமன் பொண்ணுக்கு தேதி வச்சாச்சு.
நண்பர்களுக்கிடையில் சவாலும் போட்டியும் நடைபெறுகிறது. இந்த நண்பர்கள் போடும் போட்டியை பாடலாக வெளிப்படுத்துகிறது ரங்கா படப்பாடல்.
பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து புட்டான் அம்மாடு.
சட்டம் படத்தில் சங்கர் கணேஷ் இசையில் கமலஹாசனும் சரத்பாபுவும் நண்பராக இணைகிறார்கள் எஸ்பி மலேசியா குரல்களில்.
நண்பனே எனது உயிர் நண்பனே.
உல்லாச பறவைகள் படத்தில் நகைச்சுவை நடிகர்களான வெண்ணிற ஆடை மூர்த்தி, சுருளிராஜன் ஆகியோருக்கு எஸ்பிபி மலேசியா குரல் கொடுத்து பாடியுள்ளார்கள்.
எங்கெங்கும் கண்டேன் அம்மா, பெண்கள் தங்கத்தில் வந்தாரம்மா.
இவை தவிர அந்த ஒரு நிமிடம், என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு தப்பு கணக்கு, வில்லாதி வில்லன், பொய்க்கால் குதிரை ஆகிய படங்களில் இவர்கள் இருவரும் சேர்ந்து பாடியுள்ளார்கள். இந்த 15 பாடல்களை தவிர வேறு ஏதாவது பாடல் இவர்கள் இருவர் இணைந்து பாடியிருந்தால் கருத்தூட்டத்தில் தெரிவிக்கவும். இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.